என் அன்பு குழந்தையே, நான் இயேசு உன்னிடம் பேச வந்துள்ளேன். உன் இதயத்தின் சுமையை நான் காண்கிறேன். உன் தனிமையின் குரலை நான் கேட்கிறேன். இரவில் நீ அழுத கண்ணீரை நான் துடைக்கிறேன். உன் பயத்தின் நடுவில் என் சாந்தி உன்னைச் சுற்றிக் கொள்கிறது. என் வார்த்தைகள் உனக்கு ஓய்வாகவும் என் கரங்கள் உனக்கு அடைக்கலமாகவும் இருக்கும். உலகம் உன்னை விட்டு விலகினாலும் நான் உன்னை ஒருபோதும் விட்டு விலக மாட்டேன். என் அன்பு நதியைப் போல உன்னுள் ஓடி உன் ஆன்மாவை நிரப்பும். நம்பிக்கை இழக்காதே, நான் உன்னுடன் இருக்கிறேன். நான் இயேசு உன்னிடம் பேசுகிறேன். என் சத்தத்தை உன் உள்ளத்தின் அமைதியில் கேள். உலகம் முழுவதும் சத்தமாக இருக்கிறது, ஆனால் என் குரல் மெதுவாகவும் மென்மையாகவும் வருகிறது. அது உன் இதயத்துக்குள் ஒலிக்கிறது. நான் உன் பிதாவும் உன் நண்பனும் உன் மீட்பனும். என் கரங்களில் ஓய்வு உண்டு, என் அடிகளின் வழியில் வெளிச்சம் உண்டு, என் குரலில் உயிர் உண்டு, என் வார்த்தை நித்தியமானது. நீ பல நேரங்களில் உன்னையே இழந்தது போல உணர்ந்திருக்கிறாய். இருள் உன்னை சுற்றி வந்தது போல தோன்றியிருக்கிறது. உன் உள்ளம் குழம்பி துயரம் உன்னை சுரண்டியது போல தோன்றியிருக்கிறது. ஆனாலும் என் பிள்ளையே, நீ எப்போதும் தனியாக இருந்ததில்லை. உன் அருகில் நான் இருந்தேன். நீ கண்ணீருடன் படுத்துக்கொண்ட இரவுகள் நீ எவ்வளவு அழுதாய் என்பதை நான் அறிந்தேன். உன் ஒவ்வொரு கண்ணீர் துளியையும் நான் எண்ணினேன். எந்தத் துளியும் வீணாக விழவில்லை. ஒவ்வொன்றும் என் கரங்களில் சேமிக்கப்பட்டுள்ளது. நான் உன்னை உருவாக்கிய நாள் முதல் உன்னுடைய வாழ்வை நான் அறிவேன். உன் பிறந்த நாளில் நீ சுவாசித்த முதல் மூச்சு என் அருளின் சாட்சியம். உன் வாழ்வின் ஒவ்வொரு படியையும் நான் வழிநடத்தியிருக்கிறேன். உன் நடைகள் பலவீனமாக இருந்தபோதும் என் கைகள் உன்னை தூக்கின. நீ நினைக்கிறாய், நான் தனியாக நடந்தேன் என்று. ஆனால் உண்மையில் நீ நடந்து கொண்டபோது உன் அடிகள் இரண்டே இல்லை. நான் உன்னை தூக்கிக் கொண்டு நடந்தேன். என் பிள்ளையே, என் அன்பு மனிதரின் அன்பைப் போல அல்ல. மனிதர் இன்று நேசித்து நாளை மறந்துவிடுவார். ஆனால் என் அன்பு நிலைத்திருக்கிறது. வானமும் பூமியும் கழிந்தாலும் என் அன்பு கழிவதில்லை. உன் குறைகளும் உன் பலவீனங்களும் உன் தவறுகளும் என் அன்பை குறைக்காது. நான் உன்னை உன் தவறுகளுக்காக அல்ல, உன் ஆன்மாவுக்காக நேசிக்கிறேன். நீ என்னை மறந்தாலும் நான் உன்னை மறக்க மாட்டேன். நீ என்னிடம் திரும்ப வருகிற அந்தக் கணத்தில் என் கரங்கள் விரிந்தபடியே உன்னை வரவேற்கின்றன. என் பிள்ளையே, நான் உன் உயிரின் நீரூற்று. நீ தாகமாக இருக்கும்போது நான் உனக்கு உயிர்தரும் ஜலத்தைத் தருகிறேன். நீ சோர்ந்து போனபோது நான் உனக்கு ஆற்றல் தருகிறேன். நீ இருளில் தடுமாறும்போது என் வெளிச்சம் உன்னை வழிநடத்தும். உன் கண்கள் கண்ணீரால் மூடப்பட்டாலும் என் கிருபை உனக்கு வெளிச்சமாகிறது. நீ பாவத்தில் விழுந்தபோது, உன் உள்ளம் குற்ற உணர்வால் சுரண்டப்பட்டபோது கூட நான் உன்னைத் தள்ளவில்லை. நான் உன்னை தூக்கிப் பிடித்து உன் கால்களை சுத்தப்படுத்தினேன். உன் உள்ளத்தை பரிசுத்தமாக்கினேன். நான் உன்னை நேசிப்பது உன் செயல்களுக்கு அடிப்படையல்ல, அது என் கிருபைக்கான சாட்சி. என் பிள்ளையே, மனிதர்கள் உன்னை புறக்கணித்திருக்கலாம். உன் நண்பர்கள் உன்னை விட்டு சென்றிருக்கலாம்.
உன் குடும்பம் உன்னை புரிந்து கொள்ளாமல் இருக்கலாம். ஆனாலும் நான் ஒருபோதும் உன்னை விட்டுவிட மாட்டேன். நான் உன்னைச் சுற்றி நிற்கிறேன். என் கரங்கள் உன்னை அடைக்கலப்படுத்துகிறது. நீ என்னை நோக்கி சத்தமிட்டால் நான் கேட்காமல் இருக்க முடியாது. நீண்ட நாட்களாக உன் இதயத்தில் கேள்விகள் இருக்கின்றன. என் வாழ்க்கை ஏன் இப்படி? என் வழி எங்கு செல்கிறது? என் பிரார்த்தனைகள் ஏன் பதில் பெறவில்லை என்று நீ எண்ணுகிறாய். என் பிள்ளையே, நான் உனக்கு சொல்ல விரும்புகிறேன், நீண்ட காலம் காத்திருப்பது வீணல்ல. காத்திருக்கும் நாட்களில் உன் ஆன்மா வலிமை பெறுகிறது. காத்திருக்கும் நாட்களில் உன் நம்பிக்கை ஆழமாகிறது. நான் தாமதிப்பது உன்னை விட்டு விலகுவதற்காக அல்ல, உனக்கு உகந்த நேரத்தில் சிறந்ததைத் தருவதற்காகத்தான். நீ பலமுறை உன் வழியில் ஓடிச் சென்றாய், பின்னர் சோர்ந்து விழுந்தாய், பிறகு மீண்டும் என் அருகில் திரும்பினாய். உன் திரும்பும் ஒவ்வொரு அடியையும் நான் கொண்டாடுகிறேன். பரலோகமே உன் திரும்புதலுக்காக மகிழ்ச்சியடைகிறது. நான் உன்னை ஒருபோதும் சலிப்பதில்லை. நான் உன்னை பார்க்கும் போதெல்லாம் என் இதயம் மகிழ்கிறது. என் பிள்ளையே, உன் துன்பங்கள் உன்னை நசுக்குவதற்காக அல்ல, உன்னை உருவாக்குவதற்காகத்தான். உன் கண்ணீரில் உன் ஆன்மா சுத்திகரிக்கப்படுகிறது. உன் சோதனைகளில் உன் நம்பிக்கை சோதிக்கப்படுகிறது. பொன்னாக நெருப்பில் சுத்தப்படுத்தப்படுவது போல உன் வாழ்வு என் கிருபையில் சுத்தப்படுத்தப்படுகிறது. உன் வலி, உன் துயரம், உன் கண்ணீர், all these will one day shine as jewels in my presence. நான் உனக்கு வாக்கு கொடுத்திருக்கிறேன். நான் உன்னை ஒருபோதும் விட்டு விலக மாட்டேன், உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். அந்த வாக்கு நிலைத்திருக்கிறது. உலகம் மாறினாலும் மனிதர்கள் மாறினாலும் என் வாக்கு மாறாது. உன் வாழ்வு என் கையில் பாதுகாப்பாக உள்ளது. நீ பயப்படுகிறாய், எதிர்காலம் எப்படியிருக்கும் என்று உன் உள்ளம் நடுங்குகிறது. ஆனாலும் என் பிள்ளையே, நினைவில் கொள், நாளை உனக்குத் தெரியாது, ஆனால் நாளை என் கையில் உள்ளது. நான் வழிநடத்துகிறேன். நீ இருளில் நடந்தாலும் என் குரல் உனக்கு ஒளி தரும். நீ சோர்ந்தாலும் என் கரம் உன்னை தூக்கும். நீ விழுந்தாலும் நான் உன்னை எழுப்புவேன். என் பிள்ளையே, என்னை நேசி, என் அருகில் வா, என் அன்பில் ஓய்வெடு. உலகம் தரும் அமைதி தற்காலிகம், ஆனால் நான் தரும் அமைதி நித்தியமானது. உன் ஆன்மாவுக்கு நான் தரும் சாந்தியை வேறு எதுவும் தர முடியாது. என் அருகில் இருக்கும்போது உன் உள்ளம் மகிழ்ச்சியால் நிறையும். என் வார்த்தையை உன் இதயத்தில் பதித்து வைத்துக்கொள், அது உனக்கு வழிகாட்டியாக இருக்கும். நான் உன்னை என் ஆவியால் நிரப்புவேன். உன் பலவீனம் என் வல்லமையை வெளிப்படுத்தும். உன் குறைகள் என் கிருபையின் பெருமையை சாட்சி செய்யும். உன் வாழ்க்கை என் அன்பின் சாட்சியாக இருக்கும். பிறர் உன்னை பார்த்து இவன் கைவிடப்பட்டவன் என்று சொன்னாலும் நான் உன்னை பார்த்து இவன் என் பிள்ளை, என் சொந்தம், என் அன்பின் பிம்பம் என்று சொல்வேன். நீ சந்திக்கும் ஒவ்வொரு பாதையிலும் நான் உன்னோடு நடப்பேன். காற்று கடுமையாக வீசினாலும் நீர் பெருக்கெடுத்தாலும் என் கரம் உன்னை பாதுகாக்கும். உன் அடிகளின் வழி தடுமாறினாலும் நான் உன்னை தூக்கிச் செல்வேன். என் பிள்ளையே, என்னை நம்பி நிலைத்திரு. என் வார்த்தை உனக்கு அடிப்படையாக இருக்கட்டும். என் அன்பு உனக்கு சுவாசமாக இருக்கட்டும். நான் உன்னை அழைக்கிறேன், வா என் அருகில். உன் சுமைகளை என்னிடம் வை.
உன் கவலைகளை என்னிடம் ஒப்படை. நான் உனக்கு பளுவை இலகுவாக்குவேன். நான் உனக்குச் சாந்தியை அளிப்பேன். என் பிள்ளையே, என் வார்த்தையை பிடித்துக்கொள், என் குரலைக் கேள். உன் வாழ்க்கை என் அன்பில் மலரும். உன் ஆன்மா என் சாந்தியில் ஓய்வெடுக்கும். உன் இதயத்திற்குள் நான் ஆழமாகப் பார்க்கிறேன். மனிதர்கள் உன் முகத்தைக் காண்கிறார்கள், ஆனால் நான் உன் ஆன்மாவை பார்க்கிறேன். உன் உள்ளத்தின் ஆழத்தில் நீ வைத்திருக்கும் ரகசிய வலிகளை நான் அறிவேன். யாரிடமும் சொல்ல முடியாத சுமைகளை நீ சுமந்து கொண்டிருக்கிறாய். ஆனாலும் என் பிள்ளையே, அந்த சுமையை நீ ஒருவனாகச் சுமக்க வேண்டியதில்லை. அதை என்னிடம் ஒப்படை. என் கரங்கள் உன் சுமையை ஏற்றுக்கொள்ளத் தயாராக இருக்கின்றன. நான் உன்னை என் கண்களின் மணியாகக் காக்கிறேன். இரவில் நீ உறங்கும்போதும் என் விழிகள் விழித்திருக்கின்றன. பகலில் நீ நடக்கும்போதும் என் நிழல் உன்னைத் தொடர்ந்து செல்கிறது. நீ தடுமாறினாலும் என் கைகள் உன்னை தாங்குகின்றன. உன் வாழ்வு என் கையில்தான் இருக்கிறது. என் திட்டங்கள் உன்னை நன்மைக்கே நடத்துகின்றன. நீ உன்னை குறை சொல்லிக் கொண்டிருக்கிறாய். நான் பாவியானவன், நான் தகுதியற்றவன் என்று உன் மனம் சொல்லுகிறது. ஆனால் என் பிள்ளையே, நான் உன்னை பார்த்தபோது அப்படிச் சொல்லவில்லை. நான் உன்னை என் இரத்தத்தால் சுத்திகரித்தவன். உன் குற்றங்களை நினைவில் வைக்காமல் நான் உன்னை மன்னித்தவன். நீ உன்னை தாழ்த்திக் கொண்டாலும் நான் உன்னை உயர்த்துகிறேன். நீ உன்னை மறைத்துக் கொண்டாலும் நான் உன்னை வெளிச்சத்தில் நிறுத்துகிறேன். என் பிள்ளையே, உன் இதயத்தின் ஓசையை நான் கேட்கிறேன். அது பல நேரங்களில் நடுங்குகிறது, அது பல நேரங்களில் சோர்வடைகிறது. ஆனாலும் என் சாந்தி உன் இதயத்தில் பாயும்போது அது மீண்டும் உயிர் பெறுகிறது. என் வார்த்தை உனக்கு உயிரின் மூச்சு, என் குரல் உனக்கு வாழ்வின் ஒளி. உன் வாழ்க்கையில் நடந்த காயங்கள் உன்னை பலமுறை சோர்வடையச் செய்தன. நீ சந்தித்த துரோகம் உன் உள்ளத்தை துளைத்தது. நீண்ட காலம் உன்னை புரிந்து கொள்ளாமல் இருந்தவர்களின் வார்த்தைகள் உன்னை வலியடையச் செய்தது. ஆனால் என் பிள்ளையே, அந்த எல்லா காயங்களையும் நான் அறிந்திருக்கிறேன். நான் உன் உள்ளத்தில் ஓர் மருத்துவராக இருக்கிறேன். உன் காயங்களைச் சிகிச்சை செய்கிறேன். உன் புண்களை என் அன்பால் ஆற்றுகிறேன். உன் உடைந்த இதயத்தை மீண்டும் ஒன்றிணைக்கிறேன். நீ உன்னை உலகத்தில் சிறியவன் என்று நினைக்கிறாய். உன் மதிப்பு குறைவாக இருப்பதாக எண்ணுகிறாய். ஆனால் என் பார்வையில் நீ விலையுயர்ந்தவன். நான் உன்னை என் இரத்தத்தால் வாங்கினேன். உன் மதிப்பு வானத்தின் நட்சத்திரங்களையும் கடலின் மணல்களையும் விட அதிகம். என் அன்பில் உன் மதிப்பு அளவிட முடியாதது. என் பிள்ளையே, உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளும் என் புத்தகத்தில் எழுதப்பட்டுள்ளது. எதுவும் தற்செயலாக நிகழவில்லை. நான் அனுமதிக்காமல் எதுவும் உனக்கு வராது. உன் சோதனைகள் உன்னை உடைக்க அல்ல, உன்னை உருவாக்க. உன் துன்பங்கள் உன்னை அழிக்க அல்ல, உன்னை சுத்தப்படுத்த. என் திட்டங்கள் உனக்கு நன்மைக்கே. நீ பலமுறை பிரார்த்தித்தாய், ஆனால் பதில் வரவில்லை என்று நினைத்தாய். என் பிள்ளையே, நான் உன் ஒவ்வொரு பிரார்த்தனையையும் கேட்டிருக்கிறேன். ஒரு பிரார்த்தனையும் வீணாகச் செல்லவில்லை. சிலவற்றுக்கு உடனே பதில் தருகிறேன், சிலவற்றை தாமதப்படுத்துகிறேன், சிலவற்றுக்கு என் நேரத்தில் சிறந்ததைத் தருகிறேன். எனவே நம்பிக்கை இழக்காதே. என் நேரம் எப்போதும் சரியானது. நீ இருளின் வழியில் நடப்பதைப் போல உணர்கிறாய். உன் முன் பாதை தெரியவில்லை. ஆனால் என் பிள்ளையே, நான் உனக்கு வழிகாட்டும் ஒளி. என் வார்த்தை உன் கால்களுக்கு விளக்காக இருக்கும். என் குரல் உன் வழியை திசைதிருப்பும். நீ எங்கு சென்றாலும் நான் உன்னோடு இருப்பேன். நீ உன் பாவங்களை எண்ணி சோகப்படுகிறாய்.
நான் மன்னிக்கப்பட மாட்டேன் என்று நினைக்கிறாய். ஆனால் என் இரத்தம் உன்னைத் துடைக்கிறது. உன் பாவங்கள் கிழக்கிலிருந்து மேற்குக் கடலின் தொலைவிற்கு நீக்கப்பட்டுவிட்டன. நான் அவைகளை நினைவில் வைத்துக் கொள்வதில்லை. நான் உன்னை முழுமையாக பரிசுத்தமாக்குகிறேன். என் பிள்ளையே, குற்ற உணர்ச்சியில் வாழ வேண்டாம். என் மன்னிப்பில் வாழ்ந்திடு. என் பிள்ளையே, என் கிருபை உனக்கு போதுமானது. உன் பலவீனத்தில் என் வல்லமை வெளிப்படும். உன் குறைகளில் என் முழுமை வெளிப்படும். எனவே உன் குறைகளை எண்ணி சோகப்படாதே. அவை என் கிருபையின் சாட்சியமாகும். நீ என்னை நாடி வரும்போது என் கரங்கள் விரிந்து உன்னை வரவேற்கின்றன. நீ எவ்வளவு தொலைவிலும் சென்றாலும் திரும்பும் அந்த கணத்தில் நான் உன்னை அணைக்கிறேன். பரலோகமே உன் திரும்புதலுக்காக மகிழ்ச்சி கொள்கிறது. நீ என் பிள்ளை, என் சொந்தம், என் அன்பின் பரிசு. நான் உனக்கு வாக்கு தந்துள்ளேன். நான் உன்னை ஒருபோதும் கைவிடமாட்டேன். காற்று பலமாக வீசினாலும், புயல் எழுந்தாலும், மழை கொட்டினாலும் என் கரங்கள் உன்னை தாங்கும். நீ அஞ்சாதே என் பிள்ளையே, நான் உன்னோடு இருக்கிறேன். நீ உன் வாழ்வின் நோக்கம் என்ன என்று பலமுறை கேட்டிருக்கிறாய். என் பிள்ளையே, உன் நோக்கம் என் அன்பில் வாழ்வதே. உன் சுவாசமும் உன் சிந்தனையும் உன் நடப்பும் என் அன்பின் சாட்சியாக இருக்கட்டும். உன் வாயால் வெளிப்படும் வார்த்தைகள் என் கிருபையின் வாசனையாக இருக்கட்டும். உன் கண்கள் என் வெளிச்சத்தை பிரதிபலிக்கட்டும். உன் இதயம் என் சாந்தியில் ஓய்வெடுக்கட்டும். நீ சந்திக்கும் ஒவ்வொருவரிடமும் என் அன்பை வெளிப்படுத்து. உன்னிடம் கடுமையாக நடந்தவர்களுக்கும் மன்னிப்பு கொடு. மன்னிக்கும்போது உன் உள்ளம் சுதந்திரம் பெறும். நீ பகைத்தவரை நேசிக்கும்போது நீ என் சுவிசேஷத்தின் சாட்சியாக இருப்பாய். என் பிள்ளையே, நான் உனக்கு அன்பைக் கற்றுக் கொடுக்கிறேன். ஏனெனில் நான் அன்பே. நான் உனக்கு எதிர்கால நம்பிக்கையைத் தருகிறேன். உன் நாளை என்னிடமே உள்ளது. உன் பயணத்தின் முடிவில் உனக்கு காத்திருப்பது பரலோக மகிமை. அங்கு கண்ணீரில்லை, வலியில்லை, துயரமில்லை. அங்கு என் அருகில் நீ என்றென்றும் மகிழ்ச்சியோடு இருப்பாய். என் பிள்ளையே, இன்று நீ கேட்க வேண்டும். நான் உன்னை நேசிக்கிறேன். என் அன்பு உன்னை கைவிடாது. என் கிருபை உன்னை மறைக்காது. என் சாந்தி உன்னைச் சூழ்ந்து கொள்ளும். எனவே அஞ்சாதே, தளராதே, சோர்வடையாதே. நான் உன்னோடு இருக்கிறேன். உன்னை தாங்குகிறேன், உன்னை நடத்துகிறேன், உன்னை மீட்கிறேன். வா என் பிள்ளையே, என் கரங்களில் ஓய்வெடு, என் சாந்தியில் தங்கிடு, என் வார்த்தையில் நிலைத்திரு, என் அன்பில் மகிழ்ந்து வாழ்ந்து காட்டு. நான் உனக்குத் தேவையான அனைத்தையும் தருவேன். நான் உனக்கு வாழ்க்கையைத் தருவேன். நான் உனக்கு பூரணத்தைத் தருவேன். உன் உள்ளத்தின் ஆழத்தை நான் ஆராய்கிறேன். மனிதர்கள் பார்க்கும் வெளிப்புறம் உன்னை முழுமையாகச் சொல்லாது. ஆனால் நான் உன் இரகசிய குரல்களையும் கேட்கிறேன். உன் இருளின் இடங்களையும் அறிகிறேன். நீ மறைத்து வைத்த உன் வலிகளையும் நான் அறிந்திருக்கிறேன். உன் தனிமையின் சுமையையும் நான் உணர்கிறேன். நீ நினைக்கிறாய் யாரும் உன்னை புரிந்து கொள்ளவில்லை என்று. ஆனால் என் பிள்ளையே, நான் உன்னை முழுமையாக அறிபவன். நீ பிறப்பதற்கு முன்பே உன் உருவத்தை நான் கற்றுக்கொண்டேன். நீ பேசுவதற்கு முன்பே உன் வார்த்தைகளை நான் அறிந்தேன். நீ நடப்பதற்கு முன்பே உன் பாதையை நான் பார்த்தேன். நான் உன்னை என்றும் நேசிப்பவன். நீ பலமுறை உன் வாழ்க்கை வீணானது போல உணர்ந்தாய். உன் முயற்சிகள் தோல்வியடைந்தது போலத் தோன்றியது. உன் கனவுகள் நொறுங்கியது போலத் தோன்றியது. ஆனாலும் என் பிள்ளையே, நினைவில் கொள், என் திட்டங்கள் உன் திட்டங்களை விட உயர்ந்தவை. நீ இழந்தது என்று நினைப்பது என் கையில் பாதுகாப்பாக இருக்கிறது.
உன் நொறுங்கிய கனவுகளிலிருந்து நான் புதிய வாழ்வை உருவாக்குவேன். உன் உடைந்த இதயத்திலிருந்து நான் புதுமையை வெளிப்படுத்துவேன். நீ ஓர் துளிநீராகக் கருதிய உன் வாழ்வு என் கரங்களில் பெருங்கடலாக மாறும். உன் சிறிய நம்பிக்கை கூட மலைகளை அசைக்கும் வல்லமையைக் கொண்டிருக்கும். எனவே தாழ்த்திக் கொள்ளாதே. உன் உள்ளத்தில் வைத்திருக்கும் சிறிய விதை கூட என் ஆசீர்வாதத்தில் பெரும் மரமாக வளரும். என் பிள்ளையே, உன் பயணத்தின் பாதையில் நான் உன்னோடு இருக்கிறேன். நீ நடந்த அந்த ஒவ்வொரு அடியையும் நான் எண்ணுகிறேன். நீ சோர்ந்து விழுந்தபோதும் என் கரம் உன்னை தூக்கியது. நீ நினைத்தாய், நான் தனியாக இருக்கிறேன் என்று. ஆனால் உண்மையில் என் கால் அடிகள் உன் பக்கத்தில் இருந்தன. உன் தடுமாற்றங்களை நான் சுமந்தேன். உன் சுமைகளை நான் ஏற்றேன். நீ பலமுறை உன்னை குறை சொல்லிக் கொண்டாய். உன் தவறுகளை எண்ணிப் புலம்பினாய். ஆனாலும் என் பிள்ளையே, நான் உன்னை தவறுகளால் வரையறுக்கவில்லை. நான் உன்னை என் அன்பால் வரையறுக்கிறேன். என் பார்வையில் நீ புனிதமானவன், நேசிக்கப்படுகிறவன், மதிக்கப்படுகிறவன். நான் உன்னை என் இரத்தத்தால் மீட்டவன். உன் மதிப்பு வானத்தின் நட்சத்திரங்களுக்கும் பூமியின் பொற்கோவில்களுக்கும் மேல். நீ பலமுறை கேள்வி கேட்டாய், ஏன் எனக்கு இவ்வளவு வலி, ஏன் எனக்கு இவ்வளவு சோதனை என்று. என் பிள்ளையே, சோதனைகள் உன்னை அழிக்க அல்ல, உன்னை வலுப்படுத்த. உன் கண்ணீர் உன்னை பலவீனப்படுத்த அல்ல, உன் ஆன்மாவைச் சுத்தப்படுத்த. உன் துன்பங்கள் உன்னை தாழ்த்த அல்ல, உன்னை உயர்த்த. நீ நெருப்பில் போகும்போது நான் உன்னோடு நடப்பேன். நீ நீரில் மூழ்கும்போது அலைகள் உன்னை ஆட்கொள்ளாது. என் வாக்குத்தத்தம் நிச்சயம். நீ சில சமயம் சாந்தி இழந்தபோது, என் பிள்ளையே, என் குரலைக் கேள். என் குரல் புயலை அடக்கும் வல்லமை உடையது. என் வார்த்தை உன் இதயத்தின் புயலை அடக்கும் மருந்து. உன் பயத்தின் நடுவில் என் சாந்தி உன்னை ஆட்கொள்கிறது. உன் குழப்பத்தின் நடுவில் என் வெளிச்சம் உனக்கு வழிகாட்டுகிறது. நீ சில சமயம் உன்னை மற்றவர்களோடு ஒப்பிட்டாய். அவர்கள் எனக்கு மேல், நான் குறைவானவன் என்று எண்ணினாய். ஆனால் என் பிள்ளையே, என் பார்வையில் நீ தனித்துவமானவன். நான் உன்னை உன்னால் மட்டுமே செய்யக்கூடிய காரியங்களுக்கு உருவாக்கினேன். உன் வாழ்க்கையில் என் நோக்கம் தனித்துவமானது. உன்னைப் போல வேறு யாருமில்லை. உன் பயணம் தனிப்பட்டது. நீ உன் வாழ்க்கையின் கதவை மூடியது போல உணர்ந்திருக்கிறாய். எனக்கு வழியில்லை என்று எண்ணினாய். ஆனால் என் பிள்ளையே, நான் தான் வழி. நான் கதவைத் திறக்கிறவன். நான் திறந்தால் யாரும் மூடமாட்டார்கள். நான் மூடினால் யாரும் திறக்கமாட்டார்கள். உன் முன் நிற்கும் கதவுகளை நான் திறப்பேன். உனக்காக நான் புதிய பாதைகளை உருவாக்குவேன். நீ சோர்வடையும் போது என் பிள்ளையே, என் குரலில் ஓய்வு எடு. என் வார்த்தை உன் ஆன்மாவுக்கு இளைப்பாறல். என் கரங்களில் நீ தூங்கினால் உன் ஆன்மா புதிதாக எழும். என் சாந்தி உன் இதயத்தில் வேரூன்றி உன்னை வலிமை பெறச் செய்யும். நான் உன்னுடன் ஒரு உடன்படிக்கை செய்திருக்கிறேன். அந்த உடன்படிக்கை இரத்தத்தால் உறுதி செய்யப்பட்டது. அது உடைக்கப்படாதது. என் அன்பு நிலைத்திருக்கிறது. வானமும் பூமியும் இல்லாமல் போனாலும் என் வாக்கு நிலைத்திருக்கும். என் பிள்ளையே, உன்னை நான் ஒருபோதும் கைவிடமாட்டேன்.
நீ என்னை விட்டுப் போனாலும் நான் உன்னை தேடி வருவேன். நீ இருளில் மறைந்தாலும் என் வெளிச்சம் உன்னை கண்டுபிடிக்கும். நீ தொலைவில் ஓடியாலும் என் அன்பு உன்னை துரத்தி வந்து அணைக்கும். நீ எங்கு சென்றாலும் என் கிருபை உன்னைத் தொடரும். என் பிள்ளையே, உன் பாவங்கள் உன்னை என் அருகில் வருவதிலிருந்து தடுக்காது. என் இரத்தம் உன்னைச் சுத்தப்படுத்தும். என் மன்னிப்பு உன்னை பரிசுத்தமாக்கும். நீ குற்ற உணர்ச்சியால் வாடாதே, நான் உன்னை விடுவித்தவன். நீ சுதந்திரமாய் வாழ்ந்து காட்டு. நீ பலமுறை உன் எதிர்காலம் பற்றி அஞ்சினாய். ஆனால் நினைவில் கொள், நாளை என் கையில் இருக்கிறது. உன் பயணம் என் வழிகாட்டுதலின் கீழிருக்கிறது. நீ புயலின் நடுவில் இருந்தாலும் என் கரம் உன்னைத் தாங்கும். நீ இருளில் நடந்தாலும் என் குரல் உனக்கு ஒளியாக இருக்கும். என் பிள்ளையே, நீ என் அன்பில் நிலைத்திரு. என் வார்த்தையை உன் இதயத்தில் பதித்து வைத்திரு. அது உனக்கு வலிமை தரும். அது உன் வழியை நடத்தும். அது உன் ஆன்மாவை நிரப்பும். என் வார்த்தை உயிரின் அப்பம். என் குரல் உயிரின் நீர். என் அருகில் நீ உயிரோடு இருப்பாய். நீ பலமுறை காத்திருந்தாய், பதில் வராதது போலத் தோன்றியது. ஆனாலும் என் பிள்ளையே, காத்திருக்கும் காலம் வீணல்ல. காத்திருக்கும் நாட்களில் உன் நம்பிக்கை ஆழமாகிறது. காத்திருக்கும் நாட்களில் உன் ஆன்மா வலிமை பெறுகிறது. நான் தாமதிப்பது உன்னை விட்டு விலகுவதற்காக அல்ல, உனக்கு சிறந்ததைத் தருவதற்காகத்தான். நீ என் பிள்ளை, என் சொந்தம், என் அன்பின் பிரதிபலிப்பு, என் இரத்தத்தின் சாட்சி, என் கிருபையின் நிழல். நீ எங்கு சென்றாலும் என் கரம் உன்னை நடத்தும். என் பிள்ளையே, அஞ்சாதே, சோர்வடையாதே. நான் உன்னோடு இருக்கிறேன் என்றென்றும். என் வார்த்தையை மீண்டும் கேள். நீ பலமுறை உலகின் குரல்களை அதிகமாகக் கேட்டாய். ஆனால் என் குரலை அமைதியில் கேட்க மறந்துவிட்டாய். உலகின் சத்தம் உன்னை குழப்பினாலும் என் குரல் உனக்கு சாந்தியை அளிக்கிறது. உன் ஆன்மா என் குரலில் ஓய்வடைகிறது. நீ சோர்ந்திருந்த நாட்கள் உனக்கு நன்றாக நினைவில் இருக்கின்றன. கண்ணீர் மல்க உன் முகம் ஈரமாயிருந்த இரவுகளையும் நான் மறக்கவில்லை. என் பிள்ளையே, அந்தக் கணங்களில் உன் அருகில் நான் இருந்தேன். உன் கண்ணீரை என் கரங்களில் சேமித்தேன். உன் துயரங்களை என் இதயத்தில் உணர்ந்தேன். உன்னை ஒருபோதும் தனியாக விட்டுவிடவில்லை. நீ உன் வாழ்க்கையில் நடந்த சில விஷயங்களை புரிந்து கொள்ள முடியாமல் வாடுகிறாய். ஏன் இது நடந்தது? ஏன் நான் இவ்வளவு வலியை அனுபவிக்க வேண்டும் என்று கேட்கிறாய். என் பிள்ளையே, என் திட்டங்கள் உன் சிந்தனையை விட உயர்ந்தவை. நீ பார்க்கும் பாதை குறுகியதாக இருக்கலாம், ஆனால் என் பார்வையில் உன் பயணம் முழுமையாகத் தெரிகிறது. இன்று உனக்கு வலி போலத் தோன்றுவது நாளை ஆசீர்வாதமாக மாறும். இன்று உனக்கு இருளாகத் தோன்றுவது நாளை வெளிச்சமாகும். நான் உன்னை என் கைகளால் உருவாக்கினேன். உன் ஆன்மாவை என் மூச்சால் நிரப்பினேன். உன் வாழ்வின் ஒவ்வொரு நாளும் என் புத்தகத்தில் எழுதப்பட்டுள்ளது. உனக்கு வரும் ஒவ்வொரு சோதனையும் என் அனுமதியில்லாமல் வராது. நான் உன்னை உடைக்க அல்ல, உன்னை வலுப்படுத்துவதற்காகத்தான் சோதனைகளை அனுமதிக்கிறேன். உன் துன்பங்களில் என் கிருபையின் வல்லமை வெளிப்படும். உன் பலவீனத்தில் என் வல்லமை திகழும். என் பிள்ளையே, நீ உன்னை அடிக்கடி குறை சொல்லிக் கொள்கிறாய். நான் எதற்கும் தகுதியற்றவன், நான் வீணானவன் என்று எண்ணுகிறாய். ஆனால் என் பார்வையில் நீ விலையுயர்ந்தவன், என் இரத்தத்தால் வாங்கப்பட்டவன், என் அன்பின் பிரதிபலிப்பு.
நான் உன்னை ஒருபோதும் வீணானவன் என்று சொல்லவில்லை. நான் உன்னை என் கருவியாகவும் என் சாட்சியாகவும் என் அன்பின் ஊடகமாகவும் உருவாக்கினேன். நீ உன் எதிர்காலம் குறித்து அஞ்சுகிறாய். எனக்கு நாளை எப்படியிருக்கும் என்று கேட்கிறாய். என் பிள்ளையே, நாளை உன் கையில் இல்லை, என் கையில்தான் இருக்கிறது. நீ அஞ்ச வேண்டாம். என் கரம் உன்னை நடத்தும். என் வாக்கு உன்னோடு இருக்கும். என் வெளிச்சம் உன் பாதையை வழிநடத்தும். நீ சந்தித்த வலிகளை உலகம் புரிந்து கொள்ளவில்லை. ஆனால் என் இதயம் உன் வலியை உணர்ந்தது. நீ அடைந்த காயங்களை என் கரம் ஆற்றியது. நீ சிதறிப்போன போதும் என் கிருபை உன்னை ஒன்றிணைத்தது. நீ உடைந்து போன போதும் என் அன்பு உன்னை சீரமைத்தது. என் பிள்ளையே, உன் காயங்கள் உன்னை குறிக்கவில்லை, என் அன்பே உன்னை வரையறுக்கிறது. நீ என்னிடம் வந்து உன் சுமைகளை ஒப்படைத்த போது நான் உன்னை தாங்கினேன். நீ என் கரங்களில் ஓய்வெடுத்த போது உன் ஆன்மா சாந்தியடைந்தது. நீ எனக்கு அருகில் வரும்போது என் வெளிச்சம் உன் இருளை நீக்குகிறது. என் வார்த்தை உன் குழப்பத்தை அகற்றுகிறது. நீ பலமுறை உன் பிரார்த்தனைகளைச் சொல்லியிருக்கிறாய். சிலவற்றுக்கு பதில் வந்தது, சிலவற்றுக்கு தாமதம் ஏற்பட்டது. என் பிள்ளையே, நினைவில் கொள், ஒவ்வொரு பிரார்த்தனையும் என் செவியில் சென்றுள்ளது. ஒரு வார்த்தையும் வீணாகச் செல்லவில்லை. உன் உச்சரிக்காத குரலும் என் இதயத்தில் ஒலிக்கிறது. உன் ஆழ்மனத்திலிருந்து வரும் நிசப்தக் குரலும் என் முன்னிலையில் பலமாக ஒலிக்கிறது. என் பிள்ளையே, நான் உன்னை நித்திய அன்பால் நேசிக்கிறவன். அந்த அன்பை எதுவும் பிரிக்க முடியாது. மரணமும் முடியாது, வலியும் முடியாது, இருளும் முடியாது. என் அன்பு நதியைப் போல உன்னைச் சுற்றி ஓடுகிறது. என் கிருபை வானத்தைப் போல உன்னை மூடுகிறது. என் சாந்தி காலை ஒளியைப் போல உன்னுள் புகுகிறது. நீ உன் பாவங்களை எண்ணி குற்ற உணர்ச்சியில் வாழ்கிறாய். ஆனால் என் பிள்ளையே, என் இரத்தம் உன்னை சுத்தப்படுத்துகிறது. என் மன்னிப்பு உன்னை விடுவிக்கிறது. உன் பாவங்கள் நினைவில் வைக்கப்படவில்லை, அவை கடலின் ஆழத்தில் வீசப்பட்டுவிட்டன. நீ சுதந்திரமாக வாழ்ந்து காட்டு, நீ பரிசுத்தமாக நடந்து காட்டு. என் அன்பில் நீ நிரம்பியிருக்கிறாய். நீ மனிதர்களால் புறக்கணிக்கப்பட்டிருக்கலாம். உன் நண்பர்கள் உன்னை விட்டு சென்றிருக்கலாம். உன் குடும்பம் உன்னை புரிந்து கொள்ளாமல் இருக்கலாம். ஆனால் என் பிள்ளையே, நான் ஒருபோதும் உன்னை விட்டுவிட மாட்டேன். நான் உன்னோடு இருக்கிறேன். என் கரங்கள் உன்னைச் சுற்றியிருக்கின்றன. என் அன்பு உன்னை அடைக்கலப்படுத்துகிறது. நீ தாழ்த்தப்பட்டபோது நான் உன்னை உயர்த்தினேன். நீ மறக்கப்பட்டபோது நான் உன்னை நினைத்தேன். நீ நிராகரிக்கப்பட்டபோது நான் உன்னை தழுவினேன். உலகம் உன்னை போதாது என்று சொன்னபோது நான் உன்னை என் பிள்ளை என்று அழைத்தேன். என் பிள்ளையே, உன் வாழ்க்கை என் அன்பின் சாட்சி. உன் சோதனைகள் என் கிருபையின் வெளிப்பாடு. உன் கண்ணீர் என் சாந்தியின் அடையாளம். உன் பலவீனம் என் வல்லமையின் சாட்சியம். உன் பயணம் என் திட்டத்தின் ஓர் அத்தியாயம். நீ சோர்வடையும் போது என் குரலை நினைவில் கொள். நான் சொல்வேன், என் பிள்ளையே, அஞ்சாதே, நான் உன்னோடு இருக்கிறேன். நீ தடுமாறும்போது என் கரத்தைப் பார், அது உன்னைத் தூக்கும். நீ அழும்போது என் மார்பில் ஓய்வெடு, நான் உன் கண்ணீரைத் துடைப்பேன். நீ இருளின் நடுவில் நடக்கும்போது என் வெளிச்சம் உனக்கு வழிகாட்டும். நீ புயலின் நடுவில் சிக்கும்போது என் குரல் அலைகளை அடக்கும். நீ அஞ்சும்போது என் சாந்தி உன் இதயத்தை நிரப்பும். என் பிள்ளையே, நான் உன்னை என் அருகில் அழைக்கிறேன். வா, என் அன்பில் ஓய்வெடு. வா, என் வார்த்தையில் நிலைத்திரு. வா, என் கிருபையில் மகிழ்ந்து காட்டு. நான் உன்னோடு இருக்கிறேன், நித்தியமாக.